ஃப்ரெண்ட்ஸ், நேற்று Og Sambavam ரிலீஸ் ஆகி வேற லெவல் ரெஸ்பான்ஸ் அண்ட் செம்மையான ரெக்கார்டு வச்சுட்டு இருக்கு. அண்ட் இப்போ வரைக்கும் யூடியூப்ல செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அஃபிஷியலாகவே மைத்ரி மூவி சைட்ல இருந்து வேற லெவல் சம்பவம் இன்னும் ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்னு அதுக்கு ஒரு செம்மையான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த பாட்டில் Gv Prakash பாடினது மட்டும் இல்லாம செம்மையான சம்பவம் மியூசிக் போட்டு கொடுத்துருக்காரு. இப்போ வரைக்கும் Gv Prakash பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ட் இது ஜஸ்ட் ஒரு மொமெண்ட் தான். படம் ஃபுல்லா இன்னும் பிஜிஎம்லாம் செம்மையா தெறிக்க விட போறாரு. ஆல்ரெடி அவர் ட்விட் போட்ட மாதிரி சம்பவத்தை பண்ணி காமிச்சிட்டாரு. And also good bad ugly படத்தோட தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூஷன் ரோமியோ பிக்சர் தான் ஃபுல்லா மேனேஜ் பண்ணுது. நோ சப் டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் ஏப்ரல் டென்த் அன்னைக்கு மிகப்பெரிய சம்பவமா ரிலீஸ் ஆக போகுது. ஏன் இப்ப திடீர்னு ரோமியோ பிக்சர் ராகுல் அவர்கள் அவரே ஃபுல்லா பிளான் பண்ணிருக்காரு ரிலீஸ் பண்ணனா, சப் டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சா சில பிரச்சனை வருது அண்ட் ஃபால்ஸான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஸோ எந்த சப் டிஸ்ட்ரிபியூட்டரும் இன்வால்வ் ஆகாம தனியா அவரே ஹேண்டில் பண்றதா முடிவு பண்ணிருக்காரு. அண்ட் அவர் தான் ஃபுல் தேட்டரும் சைன் பண்ணிட்டு இருக்காரு இப்ப. அண்ட் ஆல்சோ நேற்று பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் இந்த படத்து மேல செம்ம ஹைப் அதிகமாயிடுச்சு. படத்தோட ரிலீஸ் டேட்டுக்காக ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. நேத்து பாட்டு தேட்டர்ல ரிலீஸ் ஆனதுக்கே செம்ம செலிப்ரேஷன் நடந்தது. இப்ப ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் இன்னும் வெறித்தனமான செலிப்ரேஷன் பண்ணுவாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேத்து ஜி பிரகாஷோட சம்பவத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.